அதிவேக வீதிகளில் பயணிக்கும் போது வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும் முன்னோடி திட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தெற்கு அதிவேக வீதியின் கொட்டாவு நுழைவாயிலில் இன்று வங்கி அட்டைகளினூடான முதற்கட்டணம் செலுத்தப்பட்டது. இதன்போது வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் டி பாஸ்கரன், பணிப்பாளர் நாயகம் எஸ் எம் பி சூரிய பண்டார உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
අද දින සිට අපි මාසයක කාලයක් මේක
இன்று முதல் சுமார் ஒரு மாதத்திற்கு இதனை முன்னோடி திட்டமாக முன்னெடுப்போம். ஒரு மாதத்திற்குள் அனைத்து அதிவேக வீதிகளிலும் அட்டை மூலம் செலுத்தும் முறையை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். இதன் மூலம் பயண நேரம், வெளியேறும் இடங்களில் வரிசை குறையும் என நம்புகின்றோம். பெரும்பாலும் மே மாதம் முதல் வாரத்திலிருந்து இலங்கை முழுவதும் இதனை நடைமுறைப்படுத்துவோம்.
ක්‍රියාත්මක කරන්න.
இந்த முன்னோடி திட்டம் தற்சமயம் கொட்டாவு கடவத்தை இடைமாறல்களில் மட்டுமே செயற்படுத்தப்படுகின்றது. வங்கி அட்டைகளுக்கு மேலதிகமாக கியூ ஆர் குறியீட்டினூடாகவும் பணம் செலுத்த முடியும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.